யாழ்ப்பாணம் யாழ் போதனா வைத்தியசாலையில் நடைபெற்ற ஒரு அறிவிறப்பான செயல் காரணமாக தற்பொழுது விசாரணைகள் மேற்கொள்ளப்பட உள்ளதாக தெரிய வந்துள்ளது நோயாளி ஒருவரை தாதியொருவர் தரக்குறைவான வார்த்தைகளால் பேசியதுடன் உயர் அச்சுறுத்தும் வார்த்தைகளை பிரயோகித்து அவரை பயமுறுத்தியதாகவும் குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது கிளிநொச்சியில் இருந்து சிகிச்சைக்காக யாழ் போதனா வைத்தியசாலைக்கு வந்த நீரிழிவு நோயாளர் ஒருவருக்கே அங்கு பணிபுரியும் தாதியொருவர் கீழ்த்தரமான வார்த்தைகளை பிரயோகித்து உயர் அச்சுறுத்தும் வகையில அவரை பயமுறுத்தியதாக கூறப்பட்டு இது தொடர்பில் சம்பவ இடத்தில் சக நோயாளியாக இருந்த ஒரு இளைஞர் ஒருவர் மேற்கொள்ளப்பட்ட சம்பவம் தொடர்பில் பின்பறுமாறு விபரித்துள்ளார் ஜால் போதனா வைத்தியசாலையில் நேர் சொலால் செய்த கேவலம் எனது அன்பார்ந்த தமிழ் சொந்தங்கள் வணக்கம் நான் ஜால் போதனா வைத்தியசாலையில் கை முறிஞ்சு ப்ளே பிளேட் டெக்கோனமெண்டாக அட்மிட் ஆகியிருந்தான் அந்த ஹோட்டலில் கிளிநொச்சியில் இருந்த ஒரு பேஷண்டால் வந்து அட்மிட் ஆகியிருந்தவர் அதாவது இந்த பெட்டில் இருந்து ஒரு ரெண்டு மூணு பேர் தள்ளி அட்மிட் ஆகியிருந்தவர் நான் கிட்டத்தட்ட மூன்று கிழமை அந்த ஹோட்டலில் நான் அதனால அந்த பேஷண்ட் அந்த எம்பிஓ மேலே நல்ல பழக்கமாக இருந்தது அந்த அடிப்படையில் அந்த இந்த கிளிநொச்சியில் இருந்த அந்த பேஷன் வந்து எனக்கு கூப்பிட்டா தம்பி இருக்கா வாங்க உங்களோட கதை கொண்டு வந்து நம்ம கிட்ட அவர்கிட்ட அப்பா வயசு இருக்கு கிட்டத்தட்ட ஐம்பது ஐம்பத்தஞ்சு வயசு இருக்கு இப்போ நம்ம கிட்ட சொல்லுங்க பையன் இந்த விஷயம் வந்து அவர் கதைக்க முதல்ல என்ன விஷயம் சொல்ல முதல்ல அளவழிக்கிட்டார் அவர் பக்கத்தில் அவருடைய வைஃப் நிற்கிற அம்மாவும் அளவழிக்கிட்டார் நாங்கள் அழுகை அடிப்பாட்டுங்க சொல்லுங்க என்ன பிரச்சனைன்னு சொல்லுங்க அப்ப அவர் சொன்ன தம்பி நான் கிளோச்சியில இருந்து வாரம் எனக்கு முள்ள தண்டில் நடப்பு பிரச்சனை இருக்கு தம்பி அதனால இடுப்பு வைக்கல கொஞ்சம் பிறப்பு தண்ணி அதுக்காக தான் அட்மிட் ஆகியிருக்கேன் விடிய வந்து இந்த மார்னிங் வந்து நான் சுகர் டெஸ்ட் பண்ணி பார்த்தேன்னா கிட்டத்தட்ட அஞ்சூறு கிட்ட நிற்கிறது தம்பி என்று அப்போ நான் சொன்னால் அஞ்சு சரியான கூட ரப்பு நிகழலாம் கோமா அந்த மாதிரியான சுச்சுவேஷன் வரவும் வாய்ப்பு இருக்கு அப்போ நான் சொன்னால் இது சரியான கூட அவங்களே என் கண்ட்ரோலாக இருக்கிறியா நீங்கள் கேட்க அவர் சொன்னார் இல்லை தம்பி எனக்கு சுகர் இருக்குன்னு தெரியும் ஆனால் நான் கண்ட்ரோல் ஆகும் மருந்து வரும் பாவிக்கிறீங்களா எனக்கு இன்றைக்கு தான் விரைக்க தெரியும் ஆனால் இந்த அளவுக்கு கூட இருக்கே என்னென்ன அப்புறம் அந்த அளவுக்கு என்ன பிரச்சனை சொல்லுங்கன்ட்ட அவர் சொன்னார் அவர் நர்ஸ் வந்து அந்த ரிப்போர்ட்டை பார்த்துட்டு அந்த நர்ஸ் என்ன செய்திருக்காருண்டா அவர் மெயின் நர்ஸ் அவர் என்ன செய்திருக்காருண்டா அதை பார்த்துட்டு இது என்ன சுகர் அஞ்சு ஒன்று நடிக்குது நீ சாகிறதுக்கு அகில் வச்சு இருந்து நீ சாகத்தான் போற கண்டிப்பா என்னதுக்கு உனக்கு மண்டை ஒன்று மில்லையா உனக்கு நீ சாகத்தான் போற சாகிறதுக்கு அங்கே இருந்து வந்திருக்கு போகுது ரெண்டு ஏசி ஏசி இருக்கு உடனே அந்த பேசுங்க ஏன் இப்படி கதைக்கிறீங்க எனக்கு தெரியாது ஏன்னா எல்லாருக்குமே வந்து இப்படியான அறிவுகள் இருக்காது உமா இல்லையா அந்தந்த ஃபீல் சார்ந்தவர்கள் தான் அநேக அது பற்றிய அறிவு இருக்கு சாதாரண ஒரு பாம்பருக்கு தெரிய வேண்டிய அவசியமே கிடையாது அவனுக்கு நாங்களாம் எடுத்து சொல்லுவோம் பவர் சொல்லியிருக்கேன் எனக்கு தெரியாது இப்படி எல்லாம் கூட இருக்க அந்த பேசுன்னு சொல்லியிருக்க கூட இருக்கணும் அப்போ அப்ப இவர் கடமையா ஏசி இருக்கிறேன் ஏசி பேசுன்னு என்ன செய்யிருக்காங்க அளவடிக்கிறார் அப்ப இவரும் போயிட்டாரு நர்சும் போயிட்டா அந்த தான் என்ன கூப்பிட்டு தம்பி இப்படி கூப்பிட்டு இப்படி அசிங்கப்படுத்தி இப்படி எல்லாம் பேசுற மேடம் சரியான கவலையா இருக்கு பயமா இருக்கு சொல்றேன் அப்ப எனக்கு சரியான அப்செட் அட என்னடா நானும் ஒரு சுகாதாரத்துறை இருக்கிறேன் இப்படி ஒரு பேசினா நடத்தக்கூடாது நடத்துறதுக்கு உரிமையும் இல்லை அப்ப நான் போய் அந்த போய் கேட்டேன் நீங்க இப்படி அவர ஏசினீங்க ஓ நான் ஏசினா அவருக்கு கொஞ்சம் கூட கிடைச்சவர் சுகர் கூட இருக்கு சாதத்தாம் அதே மாதிரியே எனக்குன்னு சொன்னேன் அதனால சரி ஓகே விஷயம் அந்த பேஷன்ட் ஒரு மருந்து கொண்டு வந்து வச்சிருந்தோம் நீங்க அதை கவனிச்சீங்கன்னா அந்த மருந்தை பார்த்தனா நான் நான் கண்டுக்காமிட்டு வந்தேன் இவர் கூட கதைக்கிறேன்னு சொல்லி சொன்னேன் ஏன்னா அந்த மருந்து வந்து பாத்தீங்கன்னா அந்த மருந்து ஜாழ்ப்பாணத்துல இல்லை அதனால கொழும்புல இருந்து அந்த மருந்து எடுத்துருக்காரு அந்த பேஷண்ட் அந்த மருந்தை வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு தொடக்க எட்டு பாகசி அதாவது குறிப்பிட்ட டெம்பரேச்சர் அந்த மருந்தை வச்சிருக்கணும் இல்லையானா அந்த இன்ஜெக்ஷன் வந்து பழுதாயிருக்கும் அப்ப அந்த மருந்தை நர்ஸ் பார்த்துட்டு இவர் கூட கதைக்கிறாரு வெளியிலே வச்சுட்டு போயிருக்காரு அந்த மருந்து அப்ப நான் கேட்டேன் அந்த கிலோச்சிட்டு வந்த பேஷண்ட கேட்டேன் ஏன் இந்த மருந்து வெளியிலேயே இருக்கு நீங்க நீங்க இதை கூட நர்ஸ் நர்ஸு நான் கொடுத்துன்னா அவர் பார்த்துட்டு வச்சுட்டு போயிருக்காருன்னு சொல்லி சொன்னேன் நாங்க இது வெளியில வைக்க கூடாது வெளியில வச்ச பண்ணுதா போயிடும் இதை ஃப்ரிட்ஜுக்கு தான் வைக்கணும் நீங்க என்ன கொண்டு வந்தது நீங்க இல்ல கையில கொண்டு வந்தான்னு சொல்லுவாங்க நாங்க என்ன ஐஸ்கட்டி வச்சு கொடுங்க இல்ல அப்படியும் கொண்டாரு ஃப்ரிட்ஜுக்கு வைக்கணும் என்ன மருந்து பண்ணுதா இல்ல என்ன திருப்பி கொடுப்பேன் கிடைப்பிக்க வேண்டி வரும் அப்படின்னா அந்த நர்ஸ்ட்டு கிடையாது நீ இப்படி செஞ்சீங்கட்ட இல்ல அவர் கூட கைச்சா நான் கண்டுக்காமட்டே இருக்கு இப்படி ஒரு நர்ஸ் சொல்லலாம் இப்படி ஒரு நர்ஸ் சொல்லலாம் ஒரு பேஷண்ட் எப்படி நாங்கள் நடத்தலாமா எங்களுக்கு நடத்துறதுக்கு உரிமை இருக்கா நாங்க யார்கிட்ட கை நட்டி காசு வாங்குறோம் இப்ப ஒரு ஒரு வேலைக்காரன் ஒரு வேலை செஞ்சோன்னு இருக்கிறான் அவன் முதலாளி வரைக்கும் என்ன செய்வான் மரியாதை கொடுப்பானே அவனோட கையெல்லாம் கை நட்டி காசு வாங்குறவனுக்கு அதே மாதிரி எங்க போஸ் சார் ஆட்ட காசுல நாங்க அரசாங்கம் சம்பளம் இருக்கு மக்களிட இருந்து வாங்குற வரிப்பணத்துல எங்களுக்கு சம்பளம் வருது அப்ப நாங்க என்ன செய்வோம் ஒவ்வொரு பேசனுக்கும் மரியாதை கொடுக்கணும் ஒவ்வொரு பேசன் வந்து அதுல படிச்சவன் பெறுவான் பாமரம் பெறுவான் குற்றவாளி வருவான் மூல சோம்புலாம் வருவான் இப்படி ஒவ்வொரு டைப்ல ஆக்கள் வருவாங்க அதுக்கான நாங்க கோகத்தை எல்லாத்தையும் காட்டலாமா அங்க

பேசண்ட்டுக்கு கதைக்கிறதுக்கு ரைட்ஸ் இருக்கு ஒரு பேஷண்டை வந்து நாங்க என்ன செய்யணும் மன ரீதியான ஒரு திட்டமா வச்சுக்கொள்ளும் இது என்ன அஞ்சூறுல சுகர் நீ சொன்னா இருக்கணும் அந்த பாவம் அந்த பயத்திலயே விளமுடி அது நீ ஒரு பேசண்ட் எப்படி நடத்தணும்னு ஒரு விதிமுறை இருக்கு அது தெரியல நான் எல்லா நேசையும் சொல்லல அதை நான் முதலே சொல்றேன் எல்லா நேசையும் சொல்லிடல அனைவரக்கள் எத்தனையோ சேவ மனப்பாவங்களோட ஊரை விட்டு எவ்வளவு தூரத்துல கஷ்டப்படுறாங்க இல்லைன்னு நான் சொல்ல ஒரு சில செய்யற இந்த கேவலமான செயற்பாடான இந்த எனக்கு வந்து ஒரு முகம் ஜொலிக்கிற சம்பவமா இருக்கு நேர நான் அதை ஃபேஸ் பண்ணிக்க அப்ப நான் அந்த மருந்தை நீங்க வைக்கலாம் நீங்க உங்களை பொறுப்பு சொல்லுங்க டாக்டர் கூப்பிட அவன் நல்ல அந்த டாக்டர் டாக்டர் இப்படி இந்த இன்ஜெக்ஷன் வந்து வெளியில வச்சிருக்கேன் உடனே டாக்டர் கூப்பிடாங்க சார் இப்படி செஞ்சீங்க எந்த இன்ஜெக்ஷன் உள்ள வைக்கல என்ன பொறுப்புல நான் சொல்லி கூட தான் அந்த நர்ஸ் அந்த இன்ஜெக்ஷன்ல உள்ள வைக்கிறேன் நீங்க யோசிக்கணும் நாங்க சுகாதார சேவையிலவே இருக்கிறோம் ஒரு உயிரை காப்பாத்தி விட்டுற உன்னதமான தொழிலை செய்யலாம் உண்மையாக சுகாதார சேவைகளை அடிப்படை அடிப்படை ஸ்டாஃப்ல இருந்து டாக்டர் வரைக்கும் எல்லாருமே முக்கியமான ஒரு ஆள் இல்லையென்றா அந்த சிஸ்டம் அப்ப ஒரு முக்கியமான தொழிலை செஞ்சு கொண்டு இருக்கிறோம் அதாவது சேவையை செஞ்சு கொண்டு அந்த பட்சத்துல நாங்கள் என்ன செய்யணும் ஒரு பேஷண்ட ஒரு நாய் நடத்தணும் நடத்தக்கூடாது நாங்கள் அப்ப இதை நாங்கள் எப்பவுமே மைண்ட்ல போட்டு வச்சுக்கோங்க தயவு செய்து இந்த விடாதீங்க ஆரம்பிங்க சேவையில் இருக்கிற நாங்கள் சேவை சேவை இந்த சேவை என்ற இருக்கிற நாங்கள் வந்து இப்படி நாங்கள் செய்யக்கூடாது அப்படி அப்படி இல்லை நாங்க விருப்ப சொந்தமாக சொந்தமா நீங்கள் இந்த வேலையை விட்டு போகலாம் ஆர்மையும் எடுத்து பிடிக்கல நீங்க இல்லையாட்டா இங்க வேலை நடக்காது இல்லை ஒவ்வொரு ஒவ்வொரு ஒரு துறைக்கும் ஆக்கள் வந்து இருக்கிறாங்க கஷ்டம் இந்த வேலை பேசுற தான் நடத்துவேன் அப்படின்னு கூட ஸ்ட்ரிக்டா தான் வேணும் இல்லையானு நான் சொல்லிடுறேன் ஸ்ட்ரிக்டா இருக்கிறது வேற எங்களை விருப்பு வெறுப்புல காட்டுறது வேற பிரயோகிக்கிற வார்த்தை பிரயோகம் வேற அப்ப ஒன்ற மைண்ட்ல வச்சுக்கணும்னா நாங்க செயற்படணும் ஒரு பேஷண்ட நாங்கள் கண்ணியமா நடத்தணும் சரியோ அட்லீஸ்ட் கண்ணியமா நடத்த தெரியாட்டியும் எங்களோட வேலையை நாங்க சத்தம் போடாம செய்து போகணும் அந்த பேசண்ட வந்து நான் மூதவி என்றது இப்படி செய்ய அப்படி செய்ய இருமாறுன்றது சாதத்தான் போறேன் என்று சொல்றது இதுக்கெல்லாம் ரைட்ஸே கிடையாது இதுக்கு யாரும் இதை வந்து யாரும் வந்து எந்த ஒரு பேசன்னு போய் கம்ப்ளைண்ட் பண்ண மாதிரி தெரியல டிரெக்டர் மாதிரிட்ட எடுக்கிற மாதிரி எனக்கு தெரியல எப்பவும் ஒரு பேசுனால கண்ணியம் நடத்த ஒழுங்கான சேர்வை செய்யறவன்னு ரைட்